Morning children. இன்றைக்கி லிமிட்டிங் ரியேஜெண்ட்டை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். டெய்லி நான் வந்து குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக உங்களுக்கு ஒரு ஒரு கான்செப்ட் எடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அதை கொஞ்சம் ஒரு வாட்டி பாருங்கம்மா. கொஷின் நம்பர் ஒன், இந்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? A plus two B give C. இந்த ரியாக்ஷனில் ஃபைவ் மோல்ஸ் வந்து எத்தனை மோல்ஸ் ஏ கொடுத்துருக்காங்க? Five moles of A reacts with twenty moles of B and forms the product C. Which one is the limiting reagent கேட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம லிமிட்டிங் ரியேஜென்ட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஸோ லிமிட்டிங் ரியேஜென்ட்டை மட்டும்தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம் இந்த சம்மில். ஸோ நெக்ஸ்ட்டு இது கண்டுபிடி லிமிட்டிங் ரியேஜென்ட்னா என்னன்னு தெரியணும். During the reaction which reactant is completely consumed and limits the amount of the products formed. அதாவது கொடுத்துருக்க ரியாக்டன்ட்டில் ரெண்டு ரியாக்டன்ஸில் இங்கே நமக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. எந்த ரியாக்டன்ட் ஃபுல்லாக அந்த ரியாக்ஷன் நடக்கும்போது கன்சியூம் ஆகுதோ, அதோடு இல்லை கன்சியூம் ஆகிட்டு ப்ராடக்டை ஃபார்ம் பண்ணுதோ அந்த ரியாக்டன்ட் தான் லிமிட்டிங் ரியேஜென்ட்னு கொடுத்துருக்காங்க. இப்போது அதுக்கு முன்னாடி கீ பாயிண்ட்ஸ் கீ பாயிண்ட்ஸு என்னென்னு பார்ப்போம். எப்படி கண்டுபிடிக்கிறது limiting reagent? First, write the number of moles of reactants and products given in the question. கொஷினில் எத்தனை மோல்ஸ் ஆஃப் ரியாக்டன்ட் கொடுத்துருக்காங்க? ஏவும் பியும் தான் reactant reactants. So five moles of A கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி மோல்ஸ் ஆஃப் பி கொடுத்துருக்காங்க. இதான் first point. Second point, write the stoichiometric coefficient. What is mean by stoichiometric coefficient? இந்த ரியாக்ஷனில் இந்த ஏக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அது ஒன்று, அது ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட். பிக்கு முன்னாடி என்ன இருக்குது? ரெண்டு, அது ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட். சிக்கு முன்னாடி எனக்கு ஒன்று, அது ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட். அது second, write the stoichiometric coefficient. Third, number of moles இருக்கு இல்லையா, கொஷின் பேப்பரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, கொஷினில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நம்பர் ஆஃப் மோல்ஸை ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட்டால் டிவைட் பண்ணணும். அந்த டிவைட் பண்ணி முடித்த பிறகு among the reactants ratio which reactants ratio is minimum. இந்தமாதிரி டிவைட் பண்ணி வரும்போது எந்த ரியாக்டன்ஸோட ரேஷியோ மினிமமாக இருக்கோ அதுதான் லிமிட்டிங் ரியேஜென்ட். இப்போ நம்ம சம்முக்கு போயிடலாம். சம் வந்து பாருங்கள், five moles of A reacts with twenty moles of பின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சம்முக்கு போயிடலாம். சம் பாருங்கள், இங்கே பாருங்கள், A plus two B. So five moles of A, twenty moles of B. C வந்து அவங்க கொடுக்கல, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அடுத்து ஃபஸ்ட்டு நம்பர் ஆஃப் மோல்ஸ் எழுதியாச்சு. அடுத்து ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட். இந்த ரியாக்ஷனில் ஏக்கு முன்னாடி ஒன்று, பிக்கு முன்னாடி ரெண்டு, சிக்கு முன்னாடி ஒன்று எழுதியாச்சு. அடுத்து இந்த நம்பர் ஆஃப் மோல்ஸை ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட்டால் டிவைட் பண்ணணும். So five divided by one is equal to five, twenty divided by two is equal to ten. இப்போது ப்ராடக்டை பற்றி நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம இன்றைக்கி லிமிட்டிங் ரியேஜென்ட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரேஷியோவில் மினிமமாக வர்றது ஏ தான். So A is the limiting reagent. Thank you children. தினமும் வீடியோ போடுறேன் சில்ட்ரன், அதை லைக்ஸ் போடுங்க, கமெண்ட்ஸ் ஏதாவது பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you children.